செல்வண்டு என்பது சில மாதம் வாழ்வது, செல்வண்டுகள் காதல் கொண்டால் செடி என்ன கேள்வி கேட்குமா? கொண்டாடும் காதலை கொண்டாடும் கூட்டமே, ஆணும் பெண்ணும் காதல் கொண்டால் அது ரொம்ப பாவம் என்பதா? வாழாத காதல் ஜோடி இம்மண்ணில் கோடியே, வாழாத பேருக்கும் சேர்த்து வாழ்வோமோ தோழியே. வானும் மண்ணும் பாடம் சொல்லும் நம் பேரிலே, தாஜ்மஹால் தேவையில்லை அன்னமே அன்னமே. காடுமலை நதிகள் எல்லாம் காதலின் சின்னமே. இந்த பந்தம் இன்று வந்ததோ, ஏழு ஜென்மம் கண்டு வந்ததோ, உலகம் முடிந்தும் தொடரும் உறவெதுவோ தாஜ்மஹால்.